நம்ம எவ்வளவு பெரிய ஏமாளியா இருந்திருக்கிறோம். பிராமண எதிர்ப்பை முன்னிறுத்தித்தான் திராவிட இயக்கங்கள் தொடங்கப்பட்டுச்சு. வெறும் மூன்று விழுக்காடு வாழக்கூடிய பிராமணர்கள் வெகுஜன மக்களின் உரிமை பறித்து அதிகாரத்துல அமர்ந்திருக்கிறாங்க என்று திராவிட இயக்கங்கள் பரப்புரை செய்ய தொடங்குறாங்க. அது பெரும்பான்மை சமுதாய மக்களிடம் எடுபட்ட காரணத்தினால திராவிட இயக்கங்களும் வேகமாக வளர்ந்தது. அவருடைய அடிப்படை தத்துவம் என்னவா இருந்தது? பெரும்பான்மை சமுதாய மக்கள் அதிகாரத்துக்கு வரணும்னு. ஆனால் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக திமுக என்ன செய்யுது? வெறும் பத்தாயிரம் குடும்பம் கூட இல்லாத ஒரு சமுதாயத்தின் கையால தான் இன்னைக்கு தமிழ்நாடு சிக்குண்டு கிடக்கு. அரசியல் மட்டுமல்ல, அரசியல், தொழில், சினிமான அந்த ஒரு சமுதாயத்தினுடைய பிடியில தமிழ்நாடு சிக்கி தவிக்கும். இசைவேளாளர் சமுதாய மக்கள் உழைக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இசைவேளாளர் சமுதாயம் மட்டும்தான் ஐம்பது ஆண்டுகளாக, ஏன் அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய அத்தனை அசைவுகளையும் தீர்மானிக்குது. இது பிராமண எதிர்ப்பை விட வெகு வேகமாக எதிர்க்க வேண்டிய எதிர்ப்பு இல்லையா? இசைவேளாளர் சமுதாயத்தை அல்ல, கலைஞர் குடும்பம். திராவிட இயக்கம் சொன்னது என்ன? பெரும்பான்மை சமுதாய மக்கள் ஆள வேண்டும் என்பதுதான திராவிட இயக்கத்தினுடைய முழக்கமா இருந்துச்சு. உலகமெங்கும் அந்த அதான நீதியா இருக்கு. எந்த மூலைக்கு போனாலும் அங்கு வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் தான் ஆட்சி நடத்துவாங்க. ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் அதுக்கு விதிவிலக்கு. தமிழ்நாடு மட்டும்தான் அதுக்கு விதிவிலக்கு. அதுலயும் கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, எந்த கோஷத்தை எழுப்பி ஒரு கட்சி தொடங்கப்பட்டுச்சோ அந்த கட்சியே அந்த கோஷத்தில் இருந்து தடுமாறி தடம் மாறி தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு குடும்பத்திற்கு கட்டுண்டு கிடக்கிறது தான் மிகப்பெரிய கொடுமை.